வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச the secret அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் இருக்குது. அந்த படத்தில் சொல்லாத சீக்ரெட்டுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரகசியம் அப்படின்ற படத்தில் சொல்லாத ரகசியங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் எதை பற்றி பேசுது அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு இந்த படம் சொல்லுது. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தால், அதாவது நினச்சிக்கிட்டே இருந்தால் அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. இந்த படத்தில் சிந்தனை, எண்ணம், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நிறையா பேசியிருக்காங்க. ஆனால் அந்த படத்தில் சொல்லாத விஷயம் என்னென்னா செயல் பார்ட்டு. அதாவது நம்ம வேலை செய்கிறோம் இல்லைங்களா, நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஒரு வேலை வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம்னா அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஆயத்த பணிகளையெல்லாம் நம்ம செய்யணும். அந்த செயல் பார்ட், இந்த செயல் பற்றின முக்கியத்துவத்தை அந்த Secret படத்தில் சொல்லவே இல்லை. இந்த Secret படத்தில் ஒருத்தர் வந்து ஒரு வீட்டை வந்து வாங்கி புதுப்பிச்சு கட்டியிருப்பார்.
இந்த வீட்டை விலைக்கு வாங்கி ஒரு வருஷம் புதுப்பிச்சு கட்டினேன்.
இந்த மாதிரி வீட்டை வாங்கணும் இல்லை கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு வீட்டோட ஃபோட்டோவை தன்னோட ஆஃபீஸ் ரூமில் ஒட்டி வச்சுருக்காரு. 5 வருஷம் கழித்து அதே வீட்டை வாங்கி புதுப்பிச்சு கட்டியிருக்காரு. அதுவும் வந்து அவருக்கு தெரியாமையே, அதே வீட்டை தான் வாங்குறோன்னு தெரியாமையே புதுப்பிச்சு கட்டியிருக்காரு.
அந்த படத்துல இருக்கிற வீட்டுல தான் நாங்க இப்ப குடியிருக்கோம். அதே மாதிரி வீடு இல்ல, அதே வீடு எனக்கு.
விசுவலைசேஷன் பண்ணினதுனாலையும் நினச்சதுனாலையும் இந்த வீட்டை அடைஞ்சதாக வந்து அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. அடுத்தது ஒரு எழுத்தாளர் $1,00,000 சம்பாதிக்கணும் ஒரு வருஷத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபஞ்சத்தை கேட்டிருப்பார். அதே மாதிரியே அவர் வந்து $1,00,000 வந்து சம்பாதிச்சிருப்பார். அதே அடுத்த வருஷத்தில் $10,00,000, அதாவது $1 மில்லியன் சம்பாதிக்கணும்னு கேட்டிருப்பார். அதையும் வந்து அவர் வந்து அச்சீவ் பண்ணியிருப்பார். இதில் வந்து என்னென்னா, அதை அடைஞ்சிட்ட மாதிரி சிந்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சொன்னது சரியாக இருந்தாலும் கூட ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு, அதுக்கான எஃபர்ட் போட்டிருக்காரு, அதுக்கான வேலைகளை செஞ்சிருக்காரு, அது செஞ்சு புத்தகத்தை தயார் பண்ணி வச்சிருக்காரு. இதுதான் வந்து செயல். இந்த செயலை வந்து அவர் செஞ்சிருக்காரு.
அப்ப என் புத்தகம் ஒண்ணு வெளியாகி இருந்தது. என் புத்தகத்தோட 4 லட்சம் பிரதிகளை ஒரு பிரதி $0.25 வீதம் வித்தா $1,00,000 கிடைக்கும்னு நினைச்சேன். அந்த புத்தகம் ஏற்கனவே என்கிட்ட இருந்தது. ஆனா அந்த யோசனை எனக்கு வரல. உங்களுக்கு உத்வேகமான ஒரு எண்ணம் ஏற்பட்டா அதை நம்பி உடனே செயல்ல இறங்கணுங்கிறது தான் ரகசியம்.
அதே மாதிரி 5 வருஷம் கழித்து வீட்டை வாங்கினவரும் வந்து அந்த கம்பெனியில் 5 வருஷமாக நல்லா வேலை செஞ்சு நல்லா ஒரு பணம் சேர்த்து தான் வந்து அந்த வீட்டை வந்து வாங்கியிருக்காரு. இப்போ அந்த எழுத்தாளருக்கு திடீர்னு ஒரு யோசனை வரும், நம்ம ஏற்கனவே ஒரு புத்தகத்தை எழுதி வச்சுருக்கணுமே, அதை வந்து நம்ம சேல் பண்ணால் நமக்கு $1,00,000 வரைக்கும் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு உத்வேகமான யோசனை வந்துச்சு அப்படின்னா அடுத்து நீங்கள் செயலில் இறங்கணும் அப்படின்னு அந்த படத்துலேயே கூட குறிப்பிட்டிருப்பாங்க. இது ஏன் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, செயல் அப்படின்ற பார்ட்டை வந்து அந்த படத்தில் பெருசாக காட்டலை. ஒன்று அச்சீவ் பண்ணணும்னா அதுக்குண்டான செயல் வந்து நம்ம வந்து செஞ்சே ஆகணும். அடுத்து ரெண்டாவது அதுக்குண்டான திறமைகளை வளர்த்துக்கணும். இப்போ இந்த Secret அப்படின்ற படத்தை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எளிமையாக வந்து நமக்கு பணம் கிடைச்சிருமே அப்படின்ட்டு ஒரு தவறான புரிதலுக்கு உள்ளே போயிடுறாங்க. அதில் போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஆன்லைன் கேமு, ஷேர் மார்க்கெட்டிங், இன்னும் வந்து கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிக பணம் சம்பாதிக்கிறது, MLM, இந்த மாதிரியான, அதாவது பணத்தை அதிகமாக லாஸ் பண்ணக்கூடிய தொழில்களில் சீக்ரெட்டை யூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதனால் நிறைய லாஸ் ஏற்படுது. அது லாஸ் ஏற்படும் போது அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறாங்க. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் செயலே செய்யாமல் நம்ம எளிமையாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான புரிதல் வந்து இந்த படத்தின் மூலிமா நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதை விளக்கி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம ஹீலர் பாஸ்கர் ஐயா வந்து இந்த Secret படத்தை பற்றி நிறையவே பேசியிருக்காரு. மனம் சம்மந்தப்பட்டு நிறைய காணொலிகள் வந்து பேசியிருக்காரு. இதில் கேள்வி எண் 121, 247 இந்த ரெண்டு கேள்வியில் அவர் பதில் கொடுத்துருப்பாரு. அதாவது திறமையின்றி வெறும் கனவு மட்டும் கண்டா பழிக்குமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லியிருப்பார், கண்டிப்பாக நடக்கும், ஆனால் வந்து அதில் சஸ்டெயின் பண்ண முடியாது, தொடர்ந்து நிலைக்க முடியாது அப்படின்னு தெளிவாகவே பதில் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி 247 இன்னொன்று தெளிவுபடுத்தியிருப்பார். Secret படத்தை பார்த்துட்டு கற்பனை உலகத்திலேயே நிறைய பேர் வாழ்கிறாங்க, எந்த வேலையும் செய்கிறதில்ல, அதனால பழிக்காது அப்படின்னு அதுலேயும் தெளிவாக ஒரு ஆன்சர் கொடுத்துருப்பாரு. Secret படத்தை பார்த்துட்டு எல்லாரும் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்கிறாங்க, வந்த வாய்ப்பையும் பயன்படுத்துறதில்ல, வேலையும் வந்து நம்ம செய்கிறதில்ல, திறமையும் வளர்த்துக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து எதுவுமே நடக்காது அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருப்பார். இதே வந்து 2006 தான் Secret படம் அப்படின்றது வெளியாகுது. அதே நேரத்தில் 2006 ஞானம் அடைந்த நம்ம பகவத் ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி முடிவெடுத்துக்கோங்க. அதாவது வேலை வேணுமா, இல்லை பணம் சம்பாதிக்கணுமா, என்னவா இருந்தாலும் அதை பற்றி ஒரு முடிவு பண்ணிக்கோங்க, அது மட்டும் போதும், நீங்கள் திரும்ப திரும்ப அதை நினச்சிட்டே இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாரு. இதை முடிவு பண்ணிவிட்டு அடுத்தது திங்க் பண்ணுங்க, அதாவது சிந்தனை பண்ணுங்க. என்ன மாதிரினா, அதை அடையறதுக்கு என்னென்ன வேணுமோ, என்ன திறமைகள் வேணுமோ, என்னென்ன செயலை செய்யணுமோ அதுக்கான செயலை லிஸ்ட்டு போட்டு நம்ம தொடர்ந்து செயலில் இறங்கிடுங்க. முடிவு பண்ணிவிட்டு செயலில் இறங்குங்க. அதை பற்றி அடைஞ்சிட்ட மாதிரி சிந்தனை பண்ணுறதோ வேணாம் அப்படின்ற மாதிரி பகவத் ஐயா வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. செயல் அப்படின்றது ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான பகுதி, அதுவும் வந்து ஒரு எளிமையான பகுதியும் கூட. Secret அப்படின்றத யூஸ் பண்ணி எளிமையாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு இயற்கைக்கு விரோதமான தொழிலில் போகிறதும், ஆன்லைன் கேமிங், ட்ரேடிங் இந்த மாதிரியான வழிகளில் போகிறதும், உழைப்பு இல்லாமல் வந்து வெறுமனே வந்து ஈஸியாக வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னு அந்த குறுக்கோழியை மட்டுமே நம்ம நினச்சிட்டு இருக்கிறதும் எந்த விதத்துலையும் பயன் தராது. கண்டிப்பாக செயல் செஞ்சால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும், எதுவாக இருந்தாலும் அடைய முடியும். நம்ம ஒரு கோலை வச்சுட்டு இதை அடையணும்னு ஒரு கோலை வச்சுட்டு அதுக்குண்டான திறமையை வளர்த்துக்கிட்டு அந்த செயலையும் நோக்கி நம்ம செயலையும் சரியாக செய்யும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்மளால் அடைய முடியும். இந்த சீக்ரெட்டை தான் நம்ம Secret படத்தில் அதிகமாக சொல்லாமல் விட்டுட்டாங்க. நன்றி நண்பர்களே.